ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கோடை வெயில் பார்த்திங்கன்னா கொளுத்தி எடுக்குது. சரி, கோடை மழைக்கு ஒரு ரெண்டு மூணு ட்ராப்பாவது போட்டுட்டு போகாதா அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் மழையே வரலங்க சுத்தமாக. சும்மா வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு கடைக்கு சும்மா ஸ்நாக்ஸ் சாப்பிடலான்னு போனோம் பாருங்கள். ஒரு பத்து நிமிஷங்க சும்மா மழை அடித்து பிரித்து எடுத்துருச்சு. பாப்பா அதில் ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் கடல்கனி ஷோ exhibition மாதிரி பண்ணுறோம் அப்படின்ட்டு எங்கள் ஊர்லலாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வர ஒரு பத்தாயிரம் பேருக்கு ஃபிஷ்ஷு கொடுக்கறதாவும் சொல்லியிருந்தாங்க. சரின்ட்டு நாங்கள் ஒரு மூணு நாலு நாள் கழித்து கடற்கனி ஷோ போயிருந்தோம். ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா எழுபது ருபீஸ் அப்படின்ட்டு நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு போயிருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. என்ட்ரன்ஸ்லேயே நிறைய ஃபிஷ்லாம் வச்சுருந்தாங்க. அதில் அந்த ஒரு ஆரஞ்சு கலர் ஃபிஷ்ஷுங்க, கோல்டன் ஃபிஷ்ஷுன்னு தான் நினைக்கிறேன். செம்ம அழகாக இருந்துச்சு. அப்படியே குட்டி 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 குட்டியாக பாருங்களேன். இந்த ஃபிஷ்ஷை தான் சொன்னேன். செம்ம சூப்பராக இருந்துச்சு. பட் எங்களுக்கெல்லாம் ஃபிஷ்ஷே கொடுக்கலங்க. எனக்கு தெரிஞ்சு இதில் தான் ஆளுக்கு ஒன்று ஒன்று கொடுக்கலான்னு யோசிச்சு வச்சுருந்துருப்பாங்க போல். நாங்கள் போய் கேட்டோம். ஆனால் பத்தாயிரம் பேர் வந்துட்டாங்கப்பா, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ்லாம் வச்சுருந்தாங்க. எங்கடா கடல் கனியை காணோன்னு தேடிக்கிட்டு போனோம். கடல் கனி கடைசி வரைக்கும் மாட்டலைங்க. அது வேற எங்கேயோ ஒரு இடத்துல ஷோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்குள்ளவே கலர் கலர் மீன்கள்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பேர்ட்ஸ் ஷோ அப்படின்ட்டு பேர்ட்ஸ் எல்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. இது வந்து நம்ம இந்த ஷார்ஜாவில் மால்லெல்லாம் போடுவாங்கங்க இந்த மாதிரி. எனக்கு இதை பார்க்கும்போது எக்ஸாக்டாக அதே மாதிரியே இருந்துச்சு. இந்த பேர்ட்ஸ் ஷோ முடிஞ்சோடனே ஒரு இடத்துல க்யூவில் நின்றுட்டு இருந்தாங்க. எதுக்குடா இவ்வளோ க்யூ அப்படின்ட்டு கிட்ட போய் பார்த்தா கடல் கனி ஷோ அந்த இடத்துல தான் பண்ணுறாங்க. ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த ஷோ பண்ணுறாங்க. நம்ம தமிழ் பாட்டெல்லாம் போட்டுட்டு ஒரு மூணு நாலு நாலு சிஸ்டர்ஸ் வந்து முங்கி முங்கி எழுந்திருக்கிறது. அப்புறம் அந்த கடல் கனி ட்ரெஸ் போட்டுட்டு அழகாக நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. ஒர்த்து தாங்க. ஒரு ஆளுக்கு எழுபது ரூபானா ஓகே தான், ஒர்த்து தான். அப்புறம் ஹாட் போட்டாங்க. அப்புறம் மேலே போயிட்டு மறுபடியும் கீழே வந்துட்டு அந்த மாதிரி நல்லா இருந்துச்சு ஷோ. அதுவும் தமிழ் பாட்டு வேறு போட்டிருந்தாங்களா, சூப்பராக இருக்கும்ல.
கடல் கன்னி ஷோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நார்மல் தான், ராட்டினம், அப்புறம் கொலம்பஸ்ஸு, அப்புறம் ரோலர் கோஸ்டர், அப்புறம் டெல்லி அப்பளம், பஜ்ஜி, போண்டா, அப்புறம் காலிஃப்ளவர் பக்கோடா, இதெல்லாமே நிறையா வச்சுருப்பாங்க. நம்ம அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு வர வேண்டியது தான். அப்புறம் இந்த போட்டு, பாப்பா போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ஒரு ஆளுக்கு பார்த்திங்கன்னா இதுவும் எயிட்டி ருப்பீஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ செம்ம ஜாலியாக இருந்துச்சு. அன்றைய நாள் முடிஞ்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா எங்கள் குட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் காலேஜ்லாம் முடிச்சுட்டு லீவு சனி ஞாயிறு. அதனால் சனி ஞாயிறு வந்தாலே ஒரு நாங்கள் என்ன பண்ணுவோம், எல்லோரும் ஒரு பக்கெட் பிரியாணி வாங்கிட்டு வந்துட்டு ஒரு பெரிய வாழை இலை எங்கேயாவது சுட்டுட்டு வந்துடுவோம். ஆல்ரெடி ஒரு வீடியோலையும் போட்டிருப்பேன் நான் பக்கெட் பிரியாணி நாங்கள் சாப்பிட்றது. இனிமேல் எங்களோட வேலை இதுதான். நாங்கள் எல்லாருமே ஒரே வாழை இலையில நல்லா எல்லாத்தையும் ஃபுல்லாக கொட்டிட்டு சிக்கனு எல்லாத்தையும் வச்சு முட்டையெல்லாம் வச்சுட்டு ஃபேமிலியாக உட்காந்து சாப்பிடுவோம்.
இது ஒரு செம்ம ஜாலியாக இருக்கும். இதெல்லாமே நான் ஒரு ரெண்டரை வருஷம் பயங்கரமாக மிஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி ஃபேமிலியாக சாப்பிட்றது. யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிடுவீங்க சொல்லுங்கள். அதுவும் எங்களோட குட்டீஸ் எல்லாத்தையும் தான் நான் சேர்த்துக்குவேன். பெரியவங்க யாருமே நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம். எங்கள் குரூப் இது. ஸோ அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஊனோ விளையாடிட்டு குட்டியாக ஒரு picnic மாதிரி போகலாம் அப்படின்ட்டு எங்கள் ஊர் கடலுக்கே தான் நாங்கள் கிளம்பி போயிருந்தோம். அதான் பீச்சுக்கு போயிருந்தோம். போகும்போது ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு டவல்லாம் எடுத்துக்கிட்டு, ஏன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி குளித்ததே பார்த்திங்கன்னா இந்த கடலில் எல்லாருக்குமே உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு. எங்கள் பாப்பாவுக்கு பயங்கர ஃபீவரு, ஜுரம், எனக்கும் பார்த்திங்கன்னா கோல்டு கஃப் எல்லாமே வந்துருச்சு. அது இன்னமும் சரியாகலை. அதனால எங்கள் அத்தை சொல்லிட்டாங்க, போகும்போதே பாருங்க குளிக்கக்கூடாது, பத்திரமா வந்துடணும், picnic தானே போகிறீங்க, போயிட்டு வந்துடுங்க அப்படின்ட்டாங்க. அதோட நாங்கள் போய் மயில் குட்டியெல்லாம் பார்த்துட்டு ரெக்கையெல்லாம் பொறுக்கி எடுத்துக்கிட்டு, ஆனால் ஒரு ரெண்டு மயில் தாங்க பார்த்துருந்தோம். அதை வீடியோ எடுக்கிறதுக்குள்ளே அது ஓடி போயிடுச்சு. அப்புறம் நாங்கள் கேம்பிங் போடுறதுக்கு சாரி picnic பண்ணுறதுக்கு ஸ்பாட் வந்து தேடிட்டு இருந்தோம். ஒரு நல்ல சூப்பரான ஸ்பாட் கிடச்சிது. பெட்ஷீட்டெல்லாம் எடுத்துகிட்டு போய் அழகாக விரித்து போட்டுட்டு அதில் ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் கேம்ப் ஃபயர் பண்ணிவிட்டு, அங்கெல்லாம் பாருங்கள் அவ்வளோ விறகுங்க. இப்போ நம்ம யூஏஇயில் பார்த்திங்கன்னா விறகு எல்லாமே நம்ம தான் தூக்கிட்டு போகணும். அங்கே பார்த்திங்கன்னா அங்கங்கே மரம் உடஞ்சி கிழிஞ்செல்லாம் கிடக்கு. அது எல்லாத்தையும் பொறுக்கி எடுத்துகிட்டு வந்து நாங்களே கேம்ப் ஃபயர் பண்ணிவிட்டு யாராவது ஏதாவது திட்ட போகிறாங்களோன்ட்டு பயந்துகிட்டே தான் நாங்கள் வந்து நெருப்பு கொளுத்திருந்தோம். மேபி இப்போது நெருப்புலாம் கொளுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன் எங்கள் ஊர் சைடு. பட் யாருமே பார்க்கல. அதனால நாங்கள் ஜாலியாக செம்ம ஜாலியாக இருந்துச்சுங்க. கேம்ப் ஃபயர்லாம் பண்ணிட்டு ஸ்நாக்ஸ்லாம் நிறையா, பிரியாணி வேறு எடுத்துகிட்டு போயிருந்தோம். மதியானம் வாங்கிட்டு வந்த பிரியாணி வந்து கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு. அதனால அதை எடுத்துக்கிட்டு அப்புறம் உப்பு மிளகா போட்டு மாம்பழம் கட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் மாங்காய் ஒரு பவுலில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அப்புறம் சிப்ஸு, லேஸு, பிஸ்கெட்டு எல்லாமே எடுத்துக்கிட்டோம். அப்புறம் என்னோடய பிரதர் பார்த்திங்கன்னா, ஒரு குட்டி பிரதர் ஒரு பெரிய பிரதர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா கேம்ப் ஃபயரில் மாங்காவை சுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு தனி டேஸ்ட்டு. வேணாண்டா வேணாண்டான்னு சொல்ல சொல்ல அவனுங்க ரெண்டு பேரும் ஜாலியாக அவனுங்க ஒரு பக்கம் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. ஸோ செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. இதுக்கப்புறம் வார வாரம் போயிடலான்னு இருக்கோங்க. ஸோ ஸ்நாக்ஸ் எல்லாத்தையும் ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த வாட்டி மட்டியெல்லாம் பிடிச்சிங்க அவ்வளோதான் அப்படின்ட்டு. போன வாட்டி அவ்வளோ மட்டிங்க, உரிக்க முடியாமல் உரிச்சிட்டு இருந்தேன் அவிச்சிட்டு. அதனால் இந்த வாட்டி மட்டி பிடிக்கக்கூடாது, குளிக்கக்கூடாது கடலில் அப்படின்னு ரெண்டு கண்டிஷன் போட்டு தான் வந்து நான் கூப்பிட்டுட்டு போயிருந்தேன் picnic. அப்புறம் நம்ம picnic போட்டிருக்கிறதுலேருந்து கொஞ்சம் தூரம் தான். அங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஃபைல் ஒன்று இருக்குங்க. இந்த நீட்டாக ஒரு கல் மாதிரி கொஞ்சம் கடலுக்கு உள்ளால போட்டிருப்பாங்க. அழகாக அதிலலாம் நடந்து போகலாம். ஸோ அந்த இடத்துக்கு இது வரைக்கும் நான் போகவே இல்லை. அங்கே போகலாம் அப்படின்ட்டு கிளம்பி போயிட்டோம். போகிறோம் போகிறோம் அவ்வளோ தூரங்க, செம்ம தூரம், நடக்கவே முடியல. ஒரு வழியாக அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் ஃபோட்டோ ஷூட்லாம் எடுத்துக்கிட்டு, இதுதாங்க அந்த ஃபைலு. இந்த பக்கமும் இருக்கும், காரைக்கால் பீச்லேயும் இருக்கும். அந்த நீட்டாக கல் வந்து கொட்டி வச்சுருப்பாங்க. அந்த வழியாக வந்து போட்டெல்லாம் போயிட்டு வரும். ஃபிஷ்ஷிங் போட்டெல்லாம் இருக்குல்ல, அது வந்து அழகாக போயிட்டு வரும் ரெண்டு சைடுமே. ஸோ நல்லா செம்ம பெரிய ஃபைலுங்க. இதை வந்து ஃபைலுன்னு நாங்கள் கடலூர் சைடு சொல்லுவோம். இங்கே காரைக்காலில் எப்படி சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல. அப்புறம் ஒருத்தர் ஒரு மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தார். போட்டு போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு. இந்த சனிக்கிழமை பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. மறக்க முடியாத நாளாக கூட சொல்லலாம். அப்பப்போ நம்ம நினச்சி பார்த்துக்கலாம், அவ்வளோ குட் மெமரிஸ். அப்புறம் இதெல்லாம் என்ஜாய் பண்ணிவிட்டு நைட்டு ஒரு ஏழு மணி போல் தான் அங்கே பீச்லேருந்து கிளம்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். எனக்கு பார்த்திங்கன்னா குட்டி கொழுந்தனார்லாம் இருக்காங்க. ரொம்ப குட்டி குட்டி பசங்க அவங்களாம். எங்களோட கொழுந்தனார், மீ ஐ மீன் ரகுவோட தம்பி, எனக்கு வந்து மகன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் பார்த்திங்கன்னா போன வருஷம் தீபாவளி பட்டாசு எல்லாத்தையுமே அப்படியே எடுத்து வச்சுட்டாங்க. ஸோ அது எல்லாத்தையுமே எங்கள் அத்தை பார்த்திங்கன்னா காய வச்சுட்டு வச்சுருந்தாங்க. வந்து வெடிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, அதோட அதை வாங்கிட்டு வந்து ஜாலியாக வந்து நைட் ஃபுல்லாக வெடிச்சிட்டு இருந்தோம். பக்கத்து வீட்டில் எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் நாங்கள் போட்டு டமால் டுமில்னு வெடிச்சிட்டு இருந்தோம். தீபாவளிக்கு வேறு நம்ம ஊரில் இருக்க மாட்டோமா, அதனால அட்வான்ஸ் தீபாவளியை கொண்டாடி அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சது. யாருக்கெல்லாம் இந்த விலாக் பிடிச்சிருக்கோ மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி. இன்னொரு விலாக்.